ஏஐ உலகத்துல ஒரு பெரிய பூகம்பமே நடந்திருக்கு. நீங்க இப்ப யூஸ் பண்ற ஏஐ டூல்ஸ்லாம் தூக்கி போட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? கேட்கறதுக்கு ஏதோ விளம்பரம் மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஆனா கூகுள் உண்மையிலே எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு இது காட்டுது. சொல்லப்போனா ஆட்டமே இப்போ தலைகீழா மாறிடுச்சு.
சரி, இந்த ஹைப் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அப்டேட்ஸ் உண்மையிலே என்ன செய்ய போகுது? உங்க டெய்லி வேலையை இது எப்படி மாத்த போகுது? வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம்.
உண்மையை சொல்லணும்னா நம்மளோட பல பேர் இன்னும் பழைய அவுடேட்டட் ஏஐ மாடல்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதே நேரத்துல கூகுள் ஏஐயோட மொத்த செயல்பாட்டையுமே மாத்தி அமைச்சிருக்கு. இது வெறும் ஒரு சின்ன அப்டேட் கிடையாதுங்க, இது ஒரு புது சகாப்தத்தோட ஆரம்பம். சரி வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். இந்த மொத்த புரட்சிக்கும் பின்னாடி இருக்கிற அந்த மூல சக்தி, அந்த இன்ஜின், அதுதான் இந்த புது ஜெமினி மாடல்ஸ். எல்லா மாற்றத்துக்கும் இதுதான் ஆதாரம்.
பாருங்க, ஜெமினி 3ன்றது வெறும் ஒரு அப்டேட் இல்ல, இது மத்த எல்லா காம்படிட்டர்ஸையும் தூக்கி சாப்பிட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். எல்எம் அரீனா லீடர் போர்டுல 1500 பாயிண்ட்ஸ்க்கு மேல ஸ்கோர் பண்ணின முதல் ஏஐ மாடல் இதுதான். இது ஒரு புது பெஞ்ச் மார்க்.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. ரொம்ப காம்ப்ளெக்ஸான சயின்ஸ் டாபிக்ஸ்ல கூட ஜெமினி எவ்வளோ தெளிவா முன்னாடி நிக்குதுன்னு இது காட்டுது. இது சும்மா பொதுவான அறிவை மட்டும் இல்ல, ரொம்ப ஆழமான எக்ஸ்பர்ட் லெவல் அறிவுலையும் இதுதான் டாப்.
ஆடேங்கப்பா, வித்தியாசத்தை பாத்தீங்களா? அதாவது வெறும் உண்மைகளை ஞாபகம் வச்சு சொல்றது மட்டும் இல்ல, ஆழமா யோசிக்கிற திறன்ல, ஒரு விஷயத்தை பகுத்தாய்வு செய்யறதுல ஜெமினி மத்த மாடல்ஸை விட பல மடங்கு முன்னாடி இருக்கு.
ஓகே, இப்பதான் அசலான மேஜிக்கே ஆரம்பிக்குது. அதாவது ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸான ப்ராஜெக்ட பல ஸ்டெப்ஸ் இருக்கிற ஒரு வேலையை தொடர்ந்து செய்யற திறன் தான் இது. நம்மளோட நிஜ உலக வேலைகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சர், சந்தேகமே வேண்டாம்.
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின் இருக்கு. இதை வச்சு என்னதான் பண்ண முடியும்? இதோட முக்கியமான பயன்பாடு என்ன? வாங்க அதை பத்தி பாப்போம்.
இங்க ரெண்டு விஷயங்கள் ஒன்னு சேருது. ஒன்னு நோட்புக் எல்எம். இத உங்க பர்சனல் நாலேஜ் பேங்க், உங்க மெமரி அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொன்னு ஜெமினி. இதுதான் உங்க சிந்தனை இன்ஜின். அந்த மெமரியை யூஸ் பண்ணி பிளான் பண்றது, உருவாக்குறது, பதில் சொல்றதுன்னு எல்லா வேலையும் இதுதான் செய்யும். ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாமா? நீங்க ஒரு ஃபிட்னஸ் கோச்னு வச்சுப்போம். முதல்ல நோட்புக் எல்எம்ல ஒரு நோட்புக் கிரியேட் பண்றீங்க. அப்புறம் டீப் ரிசர்ச் ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஃபிட்னஸ் பத்தின நம்பகமான தகவல்களை அதுவே தேடி எடுத்துரும். அதுல இருந்து சம்மரி, ஒரு 3 நாள் ஒர்க் அவுட் பிளான் எல்லாம் ஜெனரேட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த முழு நோட்புக்கையும் ஒரே கிளிக்ல ஜெமினி சாட்ல அட்டாச் பண்ணிட்டு, இந்த நோட்புக்கை வச்சு 60 செகண்ட் வீடியோ ஸ்கிரிப்ட் எழுதுன்னு கேட்டா போதும். அவ்வளவுதான்.
இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் நீங்க அதுக்கு கான்டெக்ஸ்ட் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. திரும்ப திரும்ப காப்பி பேஸ்ட் பண்ற அந்த கொடுமையான வேலைக்கு ஒரு எண்ட் கார்டு போட்டாச்சு. ஏன்னா உங்க ரிசர்ச் பத்தி ஏஐக்கு ஏற்கனவே தெரியும்.
ஓகே, இப்போ நாம பார்த்த இந்த சக்தி வெறும் நோட்புக்ல மட்டும் நிக்கல. இது ஒரு புயல் மாதிரி கூகுளோட எல்லா ப்ராடக்ட்ஸ்லயும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. உதாரணத்துக்கு லைவ் டிரான்ஸ்லேட்டர் எடுத்துக்கோங்க. உங்க ஹெட்ஃபோன் இனி ஒரு யூனிவர்சல் டிரான்ஸ்லேட்டர். 70 மொழிகள்ல வெறும் வார்த்தைகளை மட்டும் இல்ல, அந்த டோன், அந்த சூழல் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணும். ஒரு மிஷின் பேசுற மாதிரியே இருக்காது.
அடுத்து டீப் ரிசர்ச். இது உங்க பர்சனல் ரிசர்ச் அசிஸ்டன்ட். பல மணி நேரம், சில சமயம் பல நாள் நீங்க செய்யற ரிசர்ச் வேலைய இது வெறும் நிமிஷங்கள்ல பக்காவான ரிப்போர்ட்டா மேற்கோள்களோட ரெடி பண்ணி கொடுத்துடும். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ நேரம் மிச்சமாகும்னு.
நாம அதிகமா நேரத்தை செலவழிக்கிற இடம் நம்ம ஜிமெயில் இன்பாக்ஸ் தான் இல்லையா? இப்போ உங்க இன்பாக்ஸ்க்கே ஒரு மூளை வந்தா எப்படி இருக்கும்? Your day ahead அப்படின்ற ஒரு பிரீஃபிங் மூலமா நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அதுவே சொல்லிடும்.
இது இன்னும் ஒரு படி மேல. ஜூல்ஸ் ஏஜென்ட். இது நீங்க சொல்றத செய்யற ஒரு அசிஸ்டன்ட் மட்டும் இல்ல, நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க தேவையை புரிஞ்சுக்கிட்டு சில வேலைகளை ஆட்டோமேட் பண்ணி பிரச்சனைகளுக்கு தீர்வையும் அதுவே கண்டுபிடிச்சு சொல்லும். இது ஒரு டீம்மேட் மாதிரி.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு, அதாவது உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் ப்ரொஃபஷனல் வாழ்க்கைக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை. பழைய வழியில திரும்ப திரும்ப கேள்வி கேட்கணும், ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணணும், கான்டெக்ஸ்ட்டை காப்பி பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு ஞாபக சக்தியே கிடையாது. ஆனா இந்த புதிய வழியில ஒரே ஒரு தடவை ரிசர்ச் பண்ணா போதும், உங்க நாலேஜ் பேஸை அட்டாச் பண்ணிக்கலாம். அதுவே உங்களுக்கு உதவியா இருக்கும், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கும். இது எவ்வளவு பெரிய மாற்றம் பாத்தீங்களா?
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் மேட்டர். நாம வெறும் கேள்விக்கு பதில் சொல்ற ஏஐல இருந்து நம்மளோட வேலைகளை முடிச்சு கொடுக்க உதவுற ஏஐக்கு மாறிட்டு இருக்கோம். இதுதான் அந்த ஃபண்டமெண்டல் ஷிஃப்ட்.
இப்போ உங்க ஏஐ உங்கள மாதிரி கத்துக்க முடியும், ஞாபகம் வச்சுக்க முடியும், வேலைகளை முடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி உங்க கையில இருந்தா அதுக்கு நீங்க முதல்ல என்ன கத்துக் கொடுப்பீங்க? யோசிச்சு பாருங்க.